வாங்க, இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டான சூப்பரான கொண்டைக்கடலை சாதம் பண்ணலாம். இதுக்கு தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும், சீக்கிரமே பண்ணிடலாம். இதுக்கு கொண்டைக்கடலை நைட்டே ஊற போட்டு எட்டு மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மசிய வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாஸ்மதி அரிசி வந்து ஒன்றரை டம்ளர் ஊற போட்டு வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு நார்மல் அரிசி கூட எடுத்துக்கலாம், பச்சை அரிசி. ரெண்டு பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆறு ஏழு பல் பூண்டு பாருங்கள் முழுசாகவே வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சின்ன பச்சை மிளகாய் வந்து நாலு எடுத்துக்கோங்க. இப்போ செய்கிறது பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுட்டேன். ஐம்பது எம்எல் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் இல்லைன்னா நெய் கூட போட்டுக்கலாம். பாருங்கள், சூடானோடனே லவங்கம் பட்டை ஏலக்காய் நாலு நாள் போட்டுக்கிட்டேன். வெடித்த உடனே பூண்டு நம்ம உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கிக்கோங்க. இப்போ கட் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அதிகமாக போட வேணாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம், நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுக்கிறேன். ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம். பாருங்கள், சாஃப்டாகவும். தேவைக்கு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கடைசியாக நம்ம உப்பு செக் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் மசாலாவோட நல்லா மசியட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு அளவுக்கு வர அளவுக்கு மசிஞ்சிருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கொண்டைக்கடலை போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு கொஞ்சம் மசாலா பிடிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். நம்ம ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்தோம். இதுக்கு வந்து மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். நான் ரெண்டே முக்கால் டம்ளர் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஏன்னா
கொண்டைக்கடலை போட்டோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தது, அது மசாலாலாம் இருக்குது, அதனால குறைச்சி போட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ அரிசியில் தண்ணி வடிச்சிட்டு போட்டுக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டு உப்பு செக் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். ஃப்ளேம் மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டு நமக்கு தம்மு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அடியிலேருந்து நல்லா கிளறி விட்டு த கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு அடியில் தோசை தவா, பழைய தோசை தவா வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரம் வச்சுக்கோங்க. ஃப்ளேம் குறைச்சி வச்சுட்டு பத்து நிமிஷம் தம்முக்கு விட்டிங்கன்னா சூப்பரான கொண்டைக்கடலை சாதம் ரெடி. இதுக்கு அப்போல்லாம் புதினா துவையல் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.